இங்கு மட்டும் தொடர் கனமழை பொறுத்த வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை மறக்காம பெற்றுக்கொள்ளுங்க. எந்தெந்த மாவட்டத்துல ஒரு தொடர் கனமழை மறுபடியும் நீடிக்க போகுது? ஏன்னா ஃபெங்கல் புயல் கரையை கடந்ததுக்கு அப்புறம் பல பேர் நாங்கள் வந்து மழையை ரொம்ப மிஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி தென் மாவட்டத்துல நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. மறுபடியும் எங்களுக்கு வந்து மழை வருமா? ஏன்னா இங்கே தென் மாவட்ட பகுதிகளில் மழை எதுவும் இல்லை. அதே மாதிரி உள் மாவட்ட பகுதிகள் எங்களுக்கு போதுமான அளவுக்கு மழை பொழிவுலாம் இருந்துச்சு. இருந்தாலும் இன்னும் சில இடங்கள்ல இன்னும் எங்களுக்கு மழை வந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. அப்படிப்பட்ட மழை வாய்ப்புகள் தான் இனிமேல் நமக்கு அடுத்து வரும் நாட்களிலும் தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் மட்டும் மழை வரப்போகுது. அதில் முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது உள் மாவட்டத்திலையும் தென் மாவட்டத்திலையும் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்துக்கு மழை தொடர வாய்ப்பு இருக்கு. பகுதியாக மாலை மற்றும் இரவு நேரங்களில். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து மாவட்டம் முழுவதும் கண்டிப்பாக மழை வரப்போறது இல்லை. ஏன்னா ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகி அது ஃபெங்கல் புயலாக மாறி கரையை கடக்கும் போது எப்பயுமே ஒரு புயல் சின்னமோ இல்லை ஒரு தாழ்வு மண்டலமோ கரையை கடக்கும் போது மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்க்கும். இப்போ தாழ்வு மண்டலம் மற்றும் புயல் சின்னம் தமிழ்நாட்டை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிறதுனால இப்போ நமக்கு மாவட்டம் முழுவதும் மழை கிடைக்காது, பகுதியாகவே கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். சரி, அப்படி எந்தெந்த மாவட்டங்கள்ல பகுதியாக மழை பொழிவு இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வானிலை அறிக்கை முழுவதுமா கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் இன்று மாலை மற்றும் இரவு நேரங்களில் மீண்டும் பரவலாக கனமழை அப்படிங்கிறது ஒரு சில இடங்கள்ல பகுதியாக நமக்கு வந்து இருக்கும். இப்போ சென்னை போன்ற பகுதிகளாகட்டும், செங்கல்பட்டு ஆகட்டும், காஞ்சிபுரம், அதே மாதிரி உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேலம், நாமக்கல், கரூர், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், டெல்டாவில் இருக்கக்கூடிய திருச்சி, புதுக்கோட்டை, இது போன்ற பகுதிகளில் பகுதியாக நமக்கு பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது மீண்டுமாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஆனால் சில நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில நேரங்கள் நமக்கு பரவலாக மழை பொழிவும் நமக்கு வந்து தீவிரமடைந்து காணப்படும். அதனால் நீங்கள் மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பொழிவு ரொம்ப அதிகமாகவே தமிழ்நாட்டில் பார்க்கப்படுகிறது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்களிலும் மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக இருக்கிறது. குறிப்பாக மாலை மற்றும் இரவு நேரங்களில் தமிழ்நாட்டில் மறுபடியும் கனமழை அப்படிங்கிறது ஒரு சில மாவட்டத்தில் கண்டிப்பாக பகுதியாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகக்கூடும். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. இப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பகுதியான கனமழை அப்படிங்கிறது உறுதியாகியிருக்கு. ஏன் ஒரு பகுதியான கனமழைன்னு சொல்லி இப்போதான் நம்ம சொல்லியிருந்தோம். தாழ்வு பகுதி நேரடியாக எதுவும் தமிழ்நாட்டில் கரை கடக்கல அப்படின்னு சொல்லிட்டு. பெரும்பாலும் பகல் நேரங்களில் நமக்கு மழை வராது. தமிழ்நாட்டில் இப்போ நமக்கு அடுத்து வரும் நாட்களில் பகல்ல மழை கிடையாது. காலையில பகுதியாக சில இடங்கள் நமக்கு மழை கிடைக்கும் கடலோர மாவட்டத்தில். அதே மாதிரி மாலை மற்றும் இரவு நேரங்களில் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே பரவலாக மிதமானது முதல் கனமழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலுமே கூட மிதமான மழை தொடரும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் மாலை அல்லது இரவு நேரங்கள், அதனால நம்ம சொல்லக்கூடிய நேரங்கள் நீங்க கவனிச்சுக்கோங்க. மாலை அல்லது இரவு நேரங்களில் மிதமானது முதல் கனமழை வரை ஒரு சில இடங்களில் டெல்டா மாவட்டத்திலும் எதிர்பார்க்கலாம். அதனால மறுபடியும் பழையபடி நமக்கு அந்த பகுதியான மழை பொழிவு, சில இடத்துல மிதமான மழை, சில இடத்துல கனமழைன்னு இப்படியே நமக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு வந்து பதிவாகிட்டே இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் டிசம்பர் 10ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு தொடர் கனமழை மாவட்டம் முழுவதும் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா டிசம்பர் 8, 9 வந்து ஒரு தாழ்வு பகுதி உருவாகும். அது மீண்டும் நல்ல ஒரு மழை பொழிவை கொடுக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது நண்பர்களே. ஆகவே வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறதும் நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வட தமிழக உள் மாவட்டத்திலும் சில இடங்களில் மிதமான மழையானது கண்டிப்பாக பதிவாகும். வட தமிழக உள் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பொழிவு இருக்கு. குறிப்பாக உள் மாவட்டங்கள்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உள் மாவட்டத்தில் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இது போன்ற உள் மாவட்ட பகுதிகளில் அவ்வப்போது மிதமான மழை பொழிவுகளும் சில நேரங்களில் கனமழையாகவும் நம்ம எதிர்பார்க்க முடியும். பெரும்பாலும் மாலை அல்லது இரவு நேரத்தில். அதனால் புதன்கிழமை வரைக்கும் நமக்கு மழை தொடர்ந்து நீடிக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் நமக்கு மாலை நேரங்களில் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் தொடர்ந்து பதிவாகும். அதனால் புயல் தமிழ்நாட்டை விட்டு போயிருந்தாலும் அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது நமக்கு இன்னும் இருக்கும். நாளை வரைக்கும் பரவலாக மழை பொழிவு விட்டு விட்டு பதிவாகும். சில மாவட்டத்தில் அதிகாலையில் மழை பெய்யும், சில மாவட்டத்தில் மாலை மற்றும் இரவு நேரங்களில் மழை பெய்யும். அந்த நேரத்தில் வந்து வித்தியாசம் இருக்கும். உள் மாவட்டத்திலே அந்த நேரங்களில் வந்து வித்தியாசம் இருக்கும். அதனால வந்து நமக்கு நேரம் முக்கியமல்ல, எவ்வளவு மழை பொழிவு நமக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதனால நிறைய மாவட்டங்கள்ல அதிகாலையில் வருது, எங்களுக்கு மட்டும் மாலை நேரங்களில் மட்டும்தான் வருது அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கமெண்ட்ல போடுறீங்க. அதனால மாலை நேரங்கள் இப்போ பாருங்க, நேற்றை கூட மாலை நேரங்களில் விழுப்புரம் மாவட்டத்தில் மறுபடியும் கனமழை தொடங்கியதை பார்த்தோம். நேற்று மாலை மற்றும் இரவு நேரங்களில் விழுப்புரம் மாவட்டத்தில் பரவலாக நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சது. அதுதான் இப்படிப்பட்ட மழை பொழிவுகள் திடீரென்று பகுதியாக நமக்கு வந்து தமிழ்நாட்டில் பதிவாகி கொண்டே இருக்கும். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. உள் மாவட்டத்தில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஏதேனும் ஒரு சில இடங்களில் பகுதியாக மிதமான மழையானது பதிவாகும். அடுத்ததாக கடைசியாக பார்க்க போற தென் மாவட்ட பகுதிகள்.
இங்க வந்து நமக்கு இப்போ ஃபெங்கல் புயல் போனதுக்கு அப்புறமா இங்க தென் மாவட்ட பகுதிகளுக்கு மறுபடியும் ஒரு கனமழை அப்படிங்கிறது ஆரம்பிக்க போகுது. திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டத்துல அநேக நேரங்கள் நமக்கு வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்பட்டிருந்தாலும் மீண்டும் பரவலான கனமழை பொழிவுகள் ஏற்கனவே நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். எந்தெந்த பகுதிகளில் மழை வரும், மழை வராது அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லியிருந்தோம். அந்தந்த பகுதிகளில் மட்டும் மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில பகுதியாக மாலை அல்லது இரவு நேரங்களில் இன்றைக்கு வந்து மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதிகாலை நேரங்களே எல்லா மாவட்டங்களுமே அதிகாலை நேரம் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாமல் இருக்கும். பகுதியாகவே அதிகாலையில மழை பதிவாகிட்டு மாலை மற்றும் இரவு நேரங்களில் மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். தென் மாவட்ட பகுதிகள் மாலை இரவு நேரங்களிலும் பரவலாக கனமழை எதிர்பாருங்க. தமிழ்நாடு முழுவதும் இனி கனமழை மட்டும்தான் வாய்ப்பு இருக்கும். அதிகபட்சம் கனமழை, அதுக்கு மேல வந்து மிக கனமழை, அதி கனமழை, அதிதீவிர கனமழை, வெள்ளப்பெருக்கு, புயல் அந்த மாதிரி இப்போதைக்கு எதுவும் கிடையாது. அதனால தென் மாவட்ட பகுதிகளுக்கு உங்களுக்கு மழை பொழிவு பரவலாக மிதமானது முதல் கனமழை வரைக்கும் இந்த மதுரை, திண்டுக்கல் போன்ற பகுதிகளில், அப்புறம் விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட இடங்களிலும் ஆங்காங்கே மழை பொழிவுகளை எதிர்பார்க்க முடியும். பகுதியான மழை பொழிவுகளாகவே தென் மாவட்டத்திலும் எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் டிசம்பர் 10ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை இந்த 10 நாட்கள் மறுபடியும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், டெல்டாவினுடைய கடலோர பகுதிகள், வட தமிழக கடலோர மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மறுபடியும் ஒரு மழை பொழிவு அப்படிங்கிறது டிசம்பர் 2வது மற்றும் 3வது வாரத்தில் கணிசமாக அதிகரித்து அதுக்கப்புறம் நமக்கு அந்த கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு காலகட்டங்களில் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் நமக்கு வந்து பொங்கல் முடியும் தருவாயில மறுபடியும் நமக்கு ஒரு மழை பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் கணிசமாக அதிகரித்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வடகிழக்கு பருவமழையும் ஓய்வு கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் வடகிழக்கு பருவமழை முடியறதுக்குள்ள பெரும்பாலும் எந்தெந்த மாவட்டத்தில் இன்னும் மழை பற்றாக்குறையாக இருக்கோ அந்த மாவட்டத்திலும் மழை கொடுத்துட்டு தான் இந்த வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறதே நமக்கு வந்து ஓய்வு கொடுக்க போகுது. அது வரைக்கும் நமக்கு வடகிழக்கு பருவமழைக்கு ஓய்வே கிடையாது. ஆகவே அடுத்தடுத்த மழை பொழிவுகள் இதோட முடிஞ்சிருச்சுன்னு சில பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க. பருவமழை கண்டிப்பாக கிடையாது. இன்னும் ஒரு சுற்று கனமான மழை பொழிவுகள் உறுதியாகி இருக்கு. இன்னும் ஒரு சுற்று மழை பொழிவு இன்னும் சற்று தீவிரமாகவும் வலுவாகவும் இருக்கும். நிறைய பேர் சென்னைக்கு புயல் வருமா, இல்லை அது தென் மாவட்டத்துக்கு புயல் வாய்ப்பு இருக்குமா நிறைய கேட்குறீங்க. தற்போதைக்கு புயல் வாய்ப்பு அப்படிங்கிறத விட தாழ்வு பகுதிக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு புயல்னால மழை எப்படி இருந்தாலும் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது நமக்கு வரதான் செய்யும். தாழ்வு பகுதியாக இருந்தாலும் தாழ்வு மண்டலமாக இருந்தாலும் கண்டிப்பாக நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவை இந்த அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க.